Hi sisters, last வீடியோவில் பார்த்தீங்கன்னா சீம்ஸோட வகைகள் பார்த்தோம். அதில் வந்து பன்னிரெண்டு வகைப்படும் பார்த்தோம். ஆறு தான் ஒரு வீடியோவில் கொடுத்துருப்பேன். அடுத்த ஆறு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரப்போகுது. இப்போ ஏழு எட்டு ஒம்பது மூணு டிராயிங் பண்ணியிருக்கேன். அடுத்த மூணு இதை முடிச்சுட்டு நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு லேப்டு சீம், ஏழு வந்து லேப்டு சீம், அதாவது இரண்டு சிலம்பலா சிலும்பலான ஓரங்களை ஒரு சென்டிமீட்டர் அளவு ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து இரண்டு ஓரங்களை மடிப்பு இல்லாமல் அப்படியே தைக்க வேண்டும். நான் இங்கே டிராயிங் கொடுத்துருக்கேன், நல்லாவே உங்களுக்கு புரியும் பாருங்கள். ஒன்றோட ஒன்று மேலே வச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த சிலும்பலான ஓரத்துலையும் இந்த சிலும்பலான ஓரத்துலையும் தையல் போட்டுடணும், மிஷின் தையல் போட்டுடணும். அடுத்து லேப்டு ஃபெல் சீம், அதே தான். அதில் ரெண்டு பக்கமும் நம்ம தையல் போடுறோம். ஒரு பக்கம் மட்டும் தையல் போட்டு ஒரு பக்கம் வந்து ஹெம்மிங் வந்து கொடுக்கணும். அந்த ஹெம்மிங்க்கு தான் நான் அப்படி டாட் டாட்டாக கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெஞ்சு சிம். ஃப்ரெஞ்சு சிம்மில் ரெண்டு சிலும்பலான ஓரங்களையும் ஒன்றா சரிசமமாக வச்சு ஒரு சென்டிமீட்டர் அளவு தையல் ராங் சைடில் போட வேண்டும். ராங் சைடில் ரெண்டு சிலும்பலான ஓரம் எப்படி கிளியராக கொடுத்துருக்கேன் பாருங்கள் படம், அதை பார்த்து கற்றுக்கோங்க. பிறகு அந்த சிலும்பலான ஓரங்களை உள்பக்கமாக மடித்து இந்த துணியோடு சேர்க்காம இந்த ரெண்டு சிலும்பல் பாகத்தை மட்டும் சேர்த்து ஒரு தையல் மிஷின் தையல் போடணும். உள் மடிப்புக்கு லைட்டாக வளைவு வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு துணியிலேயே நான் தைச்சி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட் ஒன் வந்து லேப்டு சீம். லேப்டு சீம்னா இப்போ ரெண்டு துணியும் ரைட் சைடில் இப்படி வச்சுக்கோங்க. டார்க் கலராக இருக்கிறது ரைட் சைடு, இது லைட் கலராக இருக்குது ராங் சைடு. இது மேலே இப்படி படிக்கிற மாதிரி, இது மேலே ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு, இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர் அளவு வச்சுக்கோங்க, இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தெரிகிற பக்கத்தை ஃபஸ்ட்டு தச்சிடணும். இந்த ஓரத்தில் அப்படியே தைக்க வேண்டியதுதான். இது எது எதெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ரப்பர், ரெக்ஸின் அதிலெல்லாம் வந்து நீங்கள் மடித்து அடிக்க முடியாது, அப்படியே தான் வச்சு அடிக்க முடியும். அந்த மாதிரி கிளாத்துக்கு இது பயன்படுது. அதுக்காக தான் இந்த தையல் கற்றுக்குறோம். இப்போ இந்த ஓரத்தில் ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு தையல் போட்டுருங்க. உங்களுக்கு தெரியறதுக்காகவே நான் ஒயிட் நூல் போட்டிருக்கேன். இப்போ இது ரைட் சைடு, இது வந்து ராங் சைடு. இதுலேயும் அதே ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு. இந்த தையலும் இந்த தையலும் நடுவில் கேப் வந்து ஈக்குவலாக வரணும்.
இதுதான் லேப்டு சீம். இது வந்து ராங் சைடு, இது ரைட் சைடு. ரப்பர் மடித்து அடிக்க முடியாது, ரொம்ப மொத்தமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி அடிக்கிறது. நெக்ஸ்ட்டு லேப்டு ஃபெல் சீம், அதே தான். ரைட் சைடும் ரைட் சைடும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி துணியை போட்டுக்கிட்டு ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் மிஷின் தையல் போடணும். இப்போ இது வந்து ரைட் சைடு. ராங் சைடில் திருப்பி இந்த ஒரு பக்கம் அதில் தையல் போட்டோம் இல்லைங்களா, இதில் வந்து ஹெம்மிங் பண்ணணும். ஹெம்மிங்க்கு ஒத்த படையில் நூல் கோத்துக்கோங்க. கடைசியில் நாட் போட்டுக்கோங்க. அடியில் ஒரு இழ அளவு தான் எடுக்கணும், வெளியில் தெரியக்கூடாது. இது உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு பிரியாது. இப்போ பாருங்கள், இப்படி தான் வரும். இன்னும் ரெண்டு தையல் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் நெருக்கமாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ரைட் சைடில் பாருங்கள், சும்மா டாட் டாட்டாக புள்ளி புள்ளியாக, உங்களுக்கு தெரியக்கூடாது. தெரியாமல் இருந்தால் தான் அது நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ எல்லோ கலர் தான் நான் போட்டிருக்கேன், ஆனால் தெரியாத அளவுக்கு தைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக அந்த மாதிரி ஹெம்மிங் பண்ணிக்கணும். இதுதான் லேப்டு ஃபெல்சிங். இதுவும் அதே தான். ரெக்ஸின், லெதர் இந்த மாதிரி துணிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பயன்படுது. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெஞ்சு சீம் பார்த்துக்கலாம். ஃப்ரெஞ்சு சீம்க்கு ரைட் சைடும் ரைட் சைடும் படிக்கிற மாதிரி மேலே வச்சுக்கோங்க. ராங் சைடில் அதே அளவு தையல் போட்டுக்கோங்க.
இது வந்து ரைட் சைடு, இது வந்து ராங் சைடு. இந்த பிசுறு இருக்கு இல்லைங்களா, இந்த பிசுறை லைட்டாக உள் மடிப்பு மடித்து நம்ம கொஞ்சம் தாராளமாக விட்டு தைச்சதுனால தான் நம்மளால் மடிக்க முடியுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்டு இந்த மாதிரி டிசி கிளாத்லாம் இருக்குல்ல, அதில் வந்து பிசுறு வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக ஓவர்லாக் போடுறதாலும் போட்டுக்கலாம். சில இதில் நமக்கு இது தேவைப்படும், அதனால் இதெல்லாம் கற்று வச்சுக்கிறது நல்லது. இந்த ரெண்டு உள் மடிப்பும் சேர்த்து இந்த ஓரத்தில் இந்த துணியில இந்த துணியிலையும் சேர்க்காம தனியாக போடணும். இந்த ஓரத்தில் தையல் போடுங்க. ஊசிக்கு நேராக வச்சுக்கோங்க. அந்த மடிப்பை ஊசிக்கு நேராக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிஷினை நிறுத்திட்டு இந்த மடிப்பை அப்பப்போ வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மெதுவாக தைக்கணும். இந்த ஓர மடிப்பு லைட்டாக வெளியில் வர்ற மாதிரி, நீடில் நடுவில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஊசியில் துணி புடி போடணும். மெதுவாக கற்றுக்கோங்க. இதெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து ப்ளவுஸ் எல்லாம் தைக்க முடியும். தையல் ஃபஸ்ட்டு நம்ம கிளியராக கற்றுக்கணும். இப்படி தான் வரும். லைட்டாக விட்டு போச்சு, அதை தைச்சிக்கலாம். இது உங்களுக்கு இப்படி தனியாக அப்படி தான் வரும். ஓகேவா? இப்போ அடுத்த மூணு சீம்ஸ் பார்த்துக்கலாம். டென்த்து வந்து ரன் அண்ட் மிஷின் சீம், பதினொன்று வந்து run and fell seam, last one வந்து மண்டுவா மேக்கர் சீம். அதுக்கான டிராயிங்லாம் கொடுத்துருக்கேன். இரண்டு து ரன் அண்ட் மிஷின் சீம்னா இரண்டு துணிகளின் சிறும்பலான ஓரங்களை ஒன்றுக்கொன்று ஒரு சென்டிமீட்டர் வித்தியாசத்தில் தள்ளி வைத்து குறைவாக உள்ள பக்கம் முதலில் ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு தையல் போட்டுக்கொண்டு, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு துணி குறைவாக மடிச்சுக்கிட்டு அது போட்டிருக்கேன். அது அதிகமான உள்ள துணியை ரெண்டாவது மடித்து நம்ம தையல் போட்டிருக்கோம். இதில் ரெண்டு பக்கமும் தையல் வரும். இதில் ஒரு பக்கம் தையல், ஒரு பக்கம் ஹெம்மிங் வரும். அதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்கேன். மண்டுவா மேக்கர் சீம்னா ரன் அண்ட் மிஷின் சீம் போல் இது மாதிரியே தச்சுக்கிட்டு, அதாவது ஒரு துணி ஒன்றோட ஒன்று வித்தியாசமாக கொஞ்சம் தள்ளி வைக்கணும். கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா அதில் இந்த ஓரத்தில் தையல் போடணும், இன்னொரு ஓரத்தை மடித்து அதனால் அடிக்கணும். இதுதான் இது. நான் துணியில் தைக்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். இது மண்டுவா மேக்கர் சீம்னாலும் உங்களுக்கு துணியோட சேர்க்காம தனியாக தைக்கிறது, அந்த பிசுரை மட்டும் நம்ம தைக்கிறது.
இது வந்து ரைட் சைடு, ராங் சைடில் run and machine seam first tenth one பார்க்க போகிறோம். டென்த் ஒன் வந்து ஒரு சென்டிமீட்டர் அளவு உள்ளே தள்ளி வைக்க சொல்லியிருக்காங்க, வித்தியாசத்தில் வச்சு தைக்கணும். இதில் ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு தையல் போடணும். ஒரு துணி பாருங்கள் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும், ஒரு துணி உள்ளே வச்சுருப்போம், ஒரு சென்டிமீட்டர் தள்ளி உள்ளே வச்சுருப்போம். இந்த துணி மேலே தையல் பிடிபடுற அளவுக்கு ஒரு சென்டிமீட்டர் அளவு தையல் போடணும். ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு தையல் போடணும். நல்லா பார்த்துக்குங்க. ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவுனா அந்த தள்ளி வச்ச துணி வந்து ப்ரெஷர் ஃபுட் ஓரம் வர்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா வச்ச துணி அப்படியே இருக்கணும். இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா விட்ட துணி ஒரு சென்டிமீட்டர் அளவு. இந்த துணிக்கும் இந்த துணிக்கும் ஒரு சென்டிமீட்டர் அளவு உள்ளே இருக்கணும். அதில் ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு தையல் போடணும். இப்போ இதை நம்ம பிரிச்சுக்கணும். நம்ம பிரிச்சுட்டு இதில் உள்மடிப்பு உள்மடிப்பு மடித்து இதை சுத்தமாக திருப்பிடணும். இதில் உள் இந்த துணி ரெண்டுத்தையும் நல்லா இழுத்து வைக்கணும், இல்லைன்னா உள்ளே வந்து துணி மாட்டிக்கும். அந்த மடிப்பை வச்சு இப்போ இதுக்கு இணையாக இது மேலே ஒரு தையல் போடணும். ஓகேவா? துணி இப்படி இப்படி இழுத்து வச்சு போடுங்க. இது வந்து நம்ம லுங்கி, ஷர்ட்டு நிறைய இடத்துல அந்த தையல் வரும், படிமான தையல் மாதிரி வரும். இதுதான் வந்து run and machine seam. Wrong சைட்லேயும் ரெண்டு தையல் வரும், ரைட் சைட்லேயும் ரெண்டு தையல். ரைட் சைடில் ஒரு தையல் வரும். ஒரு பக்கம் மடிப்பு தெரியும், ஒரு பக்கம் தையல் தெரியும். ராங் சைடில் ரெண்டு தையல் தெரியும். இது ரன் அண்ட் மிஷின் சீம். இப்போ ரன் அண்ட் ஃபெல் சீம் பார்க்க போகிறோம். இதுவும் அதே மாதிரி தான். அதே அளவு கேப் வச்சு ஒரு ப்ரெஷர் போட்ட அளவு தையல் போட்டுக்கோங்க. ரைட் சைடு திருப்பிட்டு நல்லா அந்த மடிப்பை தீர்த்தி விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உப்பலாக இருக்காது இந்த இடம். ராங் சைடு திருப்பிட்டு சின்ன மடிப்பை மடித்து இந்த இடம் வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணணும்.
இதுதான் run and fell seam. Hemming வந்து ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு இல்லை ஒரு சென்டிமீட்டர் அளவு. நீங்கள் துணி எடுக்கும்போது ஒரு நூல் இழை தான் எடுக்கணும், அதிகமாக எடுக்கக்கூடாது. அதிகமாக எடுத்திங்கன்னா பின்னாடி வந்து டாட் டாட்டாக ரொம்ப அசிங்கமாக தெரியும். அதனால் லைட்டாக எடுக்கணும். இந்த துணியை சேர்த்து இது உள்ளே விட்டு இப்படி இழுக்க வேண்டியதுதான். இப்போ ஹெம்மிங் பண்ணுறது உங்களுக்கு நான் இதிலே சொல்லி கொடுத்துட்டேன். இது ஃபுல்லாக அது மாதிரி ஒரு பக்கம் தையல், ஒரு பக்கம் ஹெம்மிங் வரும். ரைட் சைடு பாருங்கள், நான் அந்த நூல் ஒரு இழை எடுத்ததுனால சும்மா சின்ன சின்ன பொட்டாக தெரியுது, அழகாக இருக்குது முன்னாடி பார்க்குறதுக்கு. ரன் அண்ட் ஃபெல்சிங் முடிஞ்சிடுச்சு. மன்டுவா மேக்கர் சிம், இதுக்கும் ரெண்டு கிளாத் எடுத்துக்கோங்க. அதுவும் ரன் அண்ட் மிஷின் சிம் போல் தள்ளி வச்சுக்கணும். துணியை தள்ளி வச்சுக்கோங்க. அதே ப்ரெஷர் போட்ட அளவு தையல் போட்டுக்கோங்க. இப்போ அது மாதிரி தைச்சிட்டிங்களா, இதையும் நல்லா தீத்தி விட்டுக்கணும். தீத்தி விட்டு இந்த ரெண்டு பெரிய கிளாத்தை இப்படி போட்டுருங்க. பிசுறு மட்டும் அந்த சைடு வச்சுக்கோங்க. ஒரு உள் மடிப்பு இந்த தையலுக்கு பக்கத்துலேயே வரணும். நம்ம போடுற தையல் வந்து இந்த பிசுறு பாகத்திலே வரணும், இந்த பக்கம் வரக்கூடாது, இந்த பிசுறு பாகத்திலே வரணும்.
இங்கே பாருங்கள், இந்த பிசுறு நம்ம போட்ட தையல் இங்கே இருக்குது. இந்த பிசுறுலேயே நம்ம அந்த தையல் மடிப்பை மடித்து அடிச்சிருக்கோம். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த மடிப்பு மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு பிசுறும் ஃபுல்லாக உள்ளே மறைஞ்சிடுச்சு பாருங்கள். இது வந்து ஷர்ட்டில் இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம ஓவர்லாக் பண்ணாமல் இந்த மாதிரி மெத்தடில் கூட தைச்சிக்கலாம். மன்டோ மேக்கர் சீம் முடிஞ்சிடுச்சு. இப்போ சீம்ஸோட வகைகள் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்.